வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னமராவதியிலிருந்து புதுக்கோட்டை போகிற வழியில் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. தேன் கூடுகளை கொண்ட அழகான மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில். அதனால் இந்த கோவிலுக்கு வந்து தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்ற பேர் வந்துச்சு. இந்த தேனிமலையோட உச்சியில் தேனீக்கள் பெரிய தேன் கூடுகளை கட்டுறது வழக்கம். ஆனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த தேன் கூடுகளை சேதப்படுத்துகிறதோ இல்லை அந்த தேனை எடுக்கிறதோ கிடையாது. ஏன்னா இந்த தேனிமலையில் இருக்கக்கூடிய தேன் கூடுகள் வந்து வழிபாட்டுக்குரியதாகவும் விவசாயிகளுடைய நம்பிக்கை சின்னமாகவும் இருக்கிறதுனால இந்த தேன் கூடுகளை யாருமே சேதப்படுத்துறது கிடையாது. தேன் கூடுக்கும் விவசாயிகளோட நம்பிக்கைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு சம்பந்தம் இருக்குது. அதாவது இந்த தேனிமலையில் மூன்று பெரிய தேன் கூடுகள் கட்டியிருந்தால் அந்த வருஷம் விவசாயம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னும், ரெண்டு தேன் கூடுகள் மட்டும் கட்டியிருந்தால் விளைச்சல் சுமாராக இருக்கும் அப்படின்னும், ஒரே ஒரு தேன்கூடு மட்டும் கட்டியிருந்துச்சுன்னா சரியான விளைச்சல் இருக்காது அப்படின்னும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய விவசாய மக்கள் நம்புகிறாங்க. அதனால் இந்த மலையில் இருக்கக்கூடிய தேனீக்களும் அந்த தேனீகள் கட்டக்கூடிய தேன் கூடுகளும் அந்த தேன் கூடுகள் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தேனி மலையும் இந்த மக்களுடைய வாழ்க்கையோடையும் உணர்வோடையும் கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சவங்க இந்த ஜென்மத்தில் தேனீக்களாக பிறந்து இந்த மலையை கட்டி காப்பாற்றி முருகனுடைய அருள் பெற்று சாப விமோசனம் அடைகிறதாகவும் இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இந்த தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல சித்தர்கள் தங்கியிருந்து முருகனுடைய அருளை பெற்று முக்தி அடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அந்த முக்தி அடைஞ்ச சித்தர்கள் இன்னைக்கு வரைக்கும் முருகனை ஏதோ ஒரு ரூபத்தில் போய் தரிசிச்சுட்டு வரதாகவும் இந்த ஊர்களில் நம்பப்படுது. இந்த தேனிமலையில் தான் பெருமானந்த சுவாமி அப்படின்ற சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையில் இவர் ரொம்ப காலம் தங்கி இருந்து முருகனை வழிபட்டதாகவும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அபிஷேகம் தீர்த்தம் கொடுத்து மக்களுடைய நோய்களை தீர்க்கிறதுக்கு உதவி புரிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த தேனிமலை முருகன் கோவிலில் அழகிய சுனைகளும் இருக்குது. இந்த சுனையிலிருந்து தான் அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்களாம். இந்த சுனைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறதாகவும் இந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது புதுக்கோட்டை மன்னர் வனப்பகுதிக்கு வேட்டையாடுறதுக்காக போகிறாரு. அப்போ மன்னருக்கு திடீர்னு கடுமையான வயிற்று வலி ஏற்படுது. வயிற்று வலியால் துடிச்ச அவருக்கு வைத்தியம் பார்க்குறதுக்காக வைத்தியர் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கூட வந்தவங்களாம் தேடுறாங்க. அப்போ அங்கே ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காப்புல. அந்த சின்ன பையன்கிட்ட போய் அவங்களாம் கேட்குறாங்க, இங்கே வந்து வைத்தியர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு. அந்த சின்ன பையன் அதுக்கு இங்கே வைத்தியர்லாம் யாரும் இல்லை, ஆனால் மருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மருந்து எங்கே இருக்குது அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு அந்த சின்ன பையன் தேனி மலையை சுட்டி காட்டி, முருகன் அருள் புரியக்கூடிய இந்த மலையில் இருக்கக்கூடிய சுனை நீரை கொண்டு வந்து மன்னருக்கு கொடுத்தீங்கன்னா வயிற்று வலி சரியாயிரும் அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த மன்னருக்கும் வந்து அந்த சுனை நீரை கொடுக்குறாங்க, வயிற்று வலி சரியாயிரு. அதுக்கப்புறம் அந்த மன்னருடைய ஆணைப்படி தேனிமலை முருகன் கோவில் வந்து பெருசாக கட்டப்பட்டது.
இப்போ நம்ம தேனிமலை முருகன் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னாலே ரெண்டு தேன் கூடுகள் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அங்கே ஒன்று இருக்குது, இங்கே மேலே ஒன்று இருக்குது. அப்போ இந்த வருஷம் வந்து ஆவரேஜாக விவசாயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி கணக்கு. தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலையும் அந்த கோவிலுடைய சிறப்பையும் பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.